வணக்கம். இது ஒரு ஆண் ஜாதகம். பிறந்த தேதி 28/6/1984, காலை 4:55 AM. இவருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தில் சந்திரன் ராகு உடன் மாந்தியம் இருக்கு. இரண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன். ஆறாம் இடத்துல சனி வக்ரம் செவ்வாய். ஏழாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் குரு வக்ரம். இவருக்கு இப்போ வயசு வந்து 41 வயது. இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசை புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜாதகம் என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து தசை நடக்குது. இவருடைய குணம், இவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா, லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கணும். நாலாம் இடத்து அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அவரோட சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கு. லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் அப்படின்னு சொல்லும்போது அரசாங்க உத்தியோகத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். சனி தசை நடக்குது, சனி புத்தி முடிஞ்சது, அதுக்கடுத்து வந்து புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு லக்னத்திலே வந்து சந்திரன் ராகு உடன் மாந்தி வர இருக்கனால சந்திரன் வந்து உச்சமாக இருக்கு. ஆனால் அதோட வக்ர ராகு இணைவு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது உச்ச சந்திரனை உடன் ராகு சேர்வதனால் நீச்ச சந்திரனாக மாறிவிடுகிறது. சந்திரன் ராகு இணைவு அப்படிங்கக்கூடியது குடிப்பாக்கம் உள்ளவராக மாற்றுகிறது. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி திசை, சனி வந்து வக்ரமாகி திசை நடத்துது. இந்த லக்னத்துக்கு சனி யோகாதிபதி.
அந்த யோகாதிபதி வக்ரம் பெற்றது முதல் தவறு. அவரோட செவ்வாய் இணைவு அப்படிங்கக்கூடியது பகைவரோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது இவருடைய நண்பர்கள், ஏழாம் இடத்து அதிபதிங்கிறவர் செவ்வாய், மனைவி, நண்பர்கள் இதெல்லாமே வரும். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்காரு. ஏழாம் இடம் கெட்டு போகுது. அப்போ மனைவி வந்து சரியில்லைன்னு சொல்லலாம், அல்லது மனைவி அப்படிங்கக்கூடியது தெய்வ பக்தி உடையவங்களும் சொல்லலாம். லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய்ங்கிறவர் ஆறாம் இடத்துல வந்துடுறாரு. சனி வக்ரமான சனியோட செவ்வாய் இணைவு அப்படிங்கக்கூடியது நல்ல விஷயத்தை செய்ய போகிறது இல்லை. காலபுருஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கக்கூடிய ஊருக்குள்ள சனி வக்ரமாய் உட்காந்துருக்கிறதுனால ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுப்பாரு. அப்படிங்கும்போது இங்கே வந்து கிட்னி சம்பந்தமான பிரச்சனை. இவருக்கு வந்து இரண்டு விதமான கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிருது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய குடிப்பழக்கத்தின் மூலமாக இது நடக்குது. அப்போ சனி தசை நடந்து அதோட வந்து புதன் தசையும் நடக்குது அப்படின்னோம்னா, அதாவது புதன் புத்தியும் நடக்குது. அந்த புதன் அப்படிங்கக்கூடியது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்காரு. ஆட்சி பலம் பெற்றாலும் சூரியனோட சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய இந்த சுக்கிரனும் புதனும் அஸ்தமனம் ஆயிட்டாங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியனோட இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன் 12 டிகிரி 49 விகலையில் இருக்கு, சுக்கிரன் 16 கலை 7 விகலையில் இருக்கு, புதன் 18 கலை 43 விகலையில் இருக்கு. அப்போ சூரியனோட இணைந்த சுக்கிரனும் புதனும் அஸ்தமனம் ஆயிட்டாங்க. ஒரு கிரகம் வந்து அஸ்தமனம் அடையுது அப்படின்னோம்னா அவங்களுடைய செயல்பாடு குறைஞ்சு போகும்னு அர்த்தம். அப்படி செயல்பாடுகள் வந்து குறையுது அப்படின்னோம்னா அந்த நேரத்தில் இவர்களுடைய உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். அப்போ செவ்வாய் தசை சனி புத்தி இவருடைய ஆயுளை கெடுப்பதற்கு அல்லது ஆயுளை குறைப்பதற்கு முயற்சி செய்கிறது. இவர் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். அதனுடைய அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 6ல போய் மறைஞ்சிருக்காரு. லக்னாதிபதி அப்படிங்கக்கூடிய சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சு அஸ்தமனம் ஆயிட்டாரு. லக்னம் என்ற நட்சத்திராதிபதி அப்படிங்கக்கூடியவரும் செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடியது லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் பகைவரான சனியோட இணையுது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருப்பதனால இவர் கெட்ட நண்பர்களோடு இணைந்து கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிடுறது. அதனால் வந்து இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விதமான ஒரு வேலையில் இருந்தாலும் அந்த வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை கெட்ட வழிகளில் செலவிட்டு தன்னைத்தானே கெடுத்துக்கொள்ள முயற்சித்து தனது உடல்நிலையை கெடுத்து விடுகிறார். இந்த ஜாதக அமைப்பு ஆரம்பத்தில் இவர் நல்லவராக இருந்து ஒரு குறிப்பிட்ட வயது கழிந்த பின்பு நடக்கக்கூடிய தசாபுத்தியில் இவரது குணமானது கெட்ட வழிகளில் மாறிவிடுகிறது. ஆறாம் அதிபதி அல்லது ஆறில் அமர்ந்த கிரகத்தின் தசாபுத்தி காலங்களில் ஜாதகருக்கு அல்லது ஜாதகிக்கு அந்த கிரகம் மற்றும் அமர்ந்த பாவகம் சார்ந்த காரக உறுப்பில் வியாதி கட்டாயம் ஏற்படுகிறது. இதனால் இவருக்கு கடனும் ஏற்படும். மேலும் பண விரயமும் அதிகமாக ஏற்படும்.